நம்ம இன்னைக்கு சூப்பரான bread capsicum omlette தாங்க ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு 3 முட்டை எடுத்துக்கலாம். 3 முட்டை உடைச்சிட்டும் அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், 2 பல் பூண்டு பொடியாக நறுக்கிருக்கிறோம். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குடமிளகாய், 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இதை ஒரு 30 செகண்ட் வரைக்கும் நம்ம நல்லா பீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 30 ml அளவுக்கு நம்ம பாயில்டு மில்க் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் ஒரே ஒரு க்யூப் அளவுக்கு நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பிரெட் பீஸை நம்ம நீட்ட வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து நம்ம இந்த மாதிரி அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆல்ரெடி வந்து நம்ம மிக்ஸ் வச்சுக்கிறோம். கேப்சிகம், ஆனியன், 3 எக் போட்டு வச்சுருக்கோம். இதை அப்படியே ஊற்றிடுங்க. 30 செகண்ட் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுக்கலாம். எடுக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நம்ம என்னென்னா பக்கத்துலேயே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆரிகனோ, சில்லி ஃப்ளேக்ஸும் நம்ம அப்படியே மேலே தூவிக்கலாம். கட் பண்ணி சாப்பிட்றப்போ பீஸா மாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு சீஸ் பிடிச்சிருந்தா சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. Bread capsicum omelette ready.